எப்பொழுதெல்லாம் நீங்க மாக்கோலத்தை தினசரி அன்றாடம் நீங்க தலைவாசலுக்கு முன்பு போட பழக்கி கொள்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிலையாக இருப்பதற்குரிய செயல்கள் அங்கு நடக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு மாக்கோலம் போட்டதற்கு பின்பு நீங்க திருநிலையை தினசரி அலங்கரித்து திருநிலை என்ற திருமகளை நாம் தொட்டு வணங்கி நம்மளுடைய அன்றாட கடமைகளை ஒரு வீட்டினுடைய பெண் செயல்படுத்தும் பொழுது அவ்வீட்டில் உறுதியாக செல்வ சேர்க்கை ஏற்படும். அவ்வீட்டில் உறுதியாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிகழும். அவ்வீட்டில் முறையாக வாரிசுகள் சொல் பேச்சு கேட்பர். அவ்வீட்டில் கோபம் என்பது இருக்காது. அவ்வீட்டில் விருந்தினருடைய வருகை விருந்தினருடைய வருகை வந்து அதிகமாகும். அவ்வீட்டில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். அவ்வீட்டில் எப்பொழுதும் திருமணம், சீமந்தம், காதணி விழா இப்படி போன்ற சுப நிகழ்ச்சிகளை அம்பிகை அருளோடு அடிக்கடி நிகழ்த்தக்கூடிய கடமைகளை இந்த செயல்கள் எல்லாம் செய்யும். இந்த செயல்களை எல்லாம் கொடுப்பது எதுனா ரிஷபராசி மட்டும்தான். அப்போ ரிஷபராசி அப்படின்றது நம்ம வீட்டினுடைய முகப்பும் வீட்டினுடைய தலைவாசலும் மட்டுமே. அந்த இடத்துல சந்திரனையும் சுக்கிரனையும் வலுப்படுத்தும் பொழுது உறுதியாக நாம் வெற்றி பெறலாம். அப்போ காலை நேரத்தில் மாக்கோலம் போட்டு திருநிலை என்ற நிலையை வாசன திரவியங்கள் வாசனை மலர்களால் அலங்கரித்து ஒவ்வொரு நாளும் திருநிலையை அவ்வீட்டு பெண்கள் தொட்டு வணங்க லக்ஷ்மி நிலையாக இருப்பாள். இது காலை எழுந்தவுடன். அதே போன்று மாலை நேரம் ஆன பிறகு எப்பொழுதும் நமக்கு விளக்கேற்றும் பழக்கம் உண்டு. இந்த விளக்கேற்றி குளிர வைக்கக்கூடிய தருவாயில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா துளசி தீர்த்தம். இந்த துளசி தீர்த்தம் அல்லது தாம்பூலம். தாம்பூலம்னா என்ன? வெற்றிலை பாக்கு. இந்த காலகட்டத்துல அதுல பரிணாமத்துல பீடா அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பீடா விருப்பமா இருந்தாலும் தூங்குவதற்கு முன்பு ஒன்று சாப்பிட்டு தூங்கலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வெற்றிலை பாக்கு போடுபவராக இருந்தாலும் இரவு நேரத்தில் போட்டுவிட்டு தூங்கலாம். அப்படி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய நிர்பந்தம் வருகிறது அப்படின்னா துளசி தீர்த்தத்தை அனைவரும் பருகி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய தூக்கத்தை தொடங்கலாம். அடுத்த நாள் இவ்வாறே நீங்கள் செயல்படும் பொழுது உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் நல்ல பரிமாணம், நல்ல மாற்றங்கள், நல்ல மனம், நல்ல தெளிவு, நல்ல உடல் ஆரோக்கியம் அனைத்தும் இருப்பதை உறுதியா பார்ப்பீங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றம் இருக்கிறது மட்டுமே உங்களுக்கு வாய்ப்பாகவும் தெரியும். இதை செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயம் வெற்றி கிட்டும். நிச்சயம் மகாலட்சுமி அருள் புரிவார். என் என்னாலும் உங்களுக்கு அம்பிகையினுடைய அருள் நிரந்தரமாக இருக்கும் என்பது என்னுடைய அனுபவபூர்வமான ஒரு உண்மை. இதை நீங்க செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயம்.